தமிழகம் முழுவதும் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா திமுக கட்சி பொறுப்பாளர்கள், பிரமுகர்கள் மற்றும் தொண்டர்களால் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கருப்படி தட்டடை ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய தலைவர்களின் கூட்டமைப்பு சங்க தலைவரும் காஞ்சி மாவட்ட முன்னாள் இளைஞரணி துணை அமைப்பாளரும் ஊராட்சி மன்ற தலைவருமான மதிப்புறு முனைவர் எஸ்.எம். பொன்னா வெங்கடேசன் தலைமையில் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா கழகக்கொடி ஏற்றியும் பட்டாசு வெடித்தும் கேக்கு வெட்டியும் இனிப்பு வழங்கியும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு குடிநீருடன் கூடிய அறுசுவை பிரியாணியை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.எம். பொன்னா வெங்கடேசன் வழங்கினார். இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யா புகழேந்தி, வார்டு உறுப்பினர் கலைவாணி, திமுக உறுப்பினர் அசோகன், கழக உடன்பிறப்புகள் மற்றும் தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி மற்றும் புத்தாண்டு பொங்கல் திருவிழா நாட்களில் இலவச வேட்டி சேலை, அரிசி, தையல் இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.எம். பொன்னா வெங்கடேசன் அவர்கள் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.